இளந்தமிழ் சார், இந்த மோசமான சூழ்நிலையில் இறுக்கமான மனதோடு ஏழைகள் தங்கள் உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய முதல் கட்ட கருத்து வைங்க.
இன்றைக்கு சாத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த அப்பையநாயக்கன்பட்டி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பட்டாசு ஆலையிலே விபத்துல சிக்கி உயிரிழந்த அந்த 6 பேருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அந்த இரங்கல் செய்தியில எந்த அளவிற்கு இந்த தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினால காற்றில் பறக்க விடப்பட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான பட்டாசு தொழிற்சாலைகள்ல விபத்து ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் என்பதை மிகுந்த வேதனையோடு சுட்டிக்காட்டி, அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே 2011ஆம் ஆண்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இந்த பட்டாசு ஆலைகள் சம்பந்தப்பட்ட அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய அனைவருக்கும் அரசு சார்பில் பயிற்சி வழங்குவதற்கு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் செலவில் ஒரு பயிற்சி நிறுவனத்தை உருவாக்கினார்கள். ஒரு பயிற்சி நிறுவனம் என்பது அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். எவ்வளவு பெரிய ஒரு உள்கட்டமைப்பை உருவாக்கி அதற்கான அதிகாரிகளை, பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை, பயிற்றுனர்களை எல்லாம் திட்டமிட்டு தொடங்கப்பட்ட அந்த ஒரு செயல்பட்டு கொண்டிருந்த அந்த நிறுவனத்தை இன்றைக்கு இந்த விளம்பர திமுக அரசாங்கம் ஒரு காட்சி பொருளை போல சிவகாசியில விட்டு வைத்திருக்கிறார்கள் என்பதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அந்த இரங்கல் செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த கடந்த 5 ஆண்டு காலத்துல, 5 ஆண்டு கூட வேண்டாம், நீங்க ஓராண்டுல எடுத்தீங்கன்னா கடந்த மே மாசம் ஒரு விபத்து, அக்டோபர்ல ஒரு விபத்து, திரும்ப மீண்டும் இப்ப இந்த ஜனவரி ஆண்டு தொடங்கும் போதே இப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த அரசாங்கம் இந்த தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு குறைபாடுகள், முறையான அந்த வேதிப்பொருட்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்படுதா, இல்லை அதிக சத்தம் வர வேண்டும், மலிவான விலையில கிடைக்குது, வண்ண வண்ணமாக வான வேடிக்கைகள் தெரிய வேண்டும் என்பதற்கு ஏதாவது தவறான வேதிப்பொருட்களை கலக்கிறாங்களா என்பதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அந்த அதிகார அமைப்பு முற்று முழுதாக செயலிழந்து போயிருக்கிறது. Complete systemic failure. இது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல திமுகவினரும் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய அந்த சமூக வலைதளத்துல பேசக்கூடியவர்கள், பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் என்ற போர்வையிலெல்லாம் ஒரு மனிதத்தன்மையற்ற முறையில ஈவு இரக்கம் இல்லாமல் அரசாங்கத்திற்கு இந்த விஷயத்துல முட்டுக் கொடுக்க கூடாது என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
ஒரு பட்டாசு ஆலையில அந்த வெடியில அவர்கள் அந்த விபத்துல சிக்கி உயிரிழக்க அந்த வேதனை இருக்கு பாத்தீங்களா, அதை விட கொடுமையானது குற்றுயிரும் கொலை உயிருமாக அவர்கள் தீக்காயத்துல பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அந்த வேதனை போதாதென்று ஆயுள் முழுவதும் அந்த கை கால்கள் பாதிக்கப்பட்டு அல்லது முகமெல்லாம் பாதிக்கப்பட்டு இந்த தசை அசைவுகள் எல்லாம் சாதாரண மனிதர்களைப் போல அவர்களுக்கு பிற்காலத்துல வாழ்க்கையில் இருக்க வாய்ப்பே இல்லாத ஒரு மிக கொடுமையான ஒரு நிலையை மக்கள் அடைகிறார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல சட்டப்படி ஆலை நிர்வாகம் பாதிக்கப்பட்ட இறப்பு நேர்ந்தால் 5 லட்சம், அரசு 3 லட்சம் என்கின்ற அந்த நிலையெல்லாம் இருக்கிறது. காயப்பட்டவர்களுக்கு 1,50,000 என்று காயத்தின் தன்மைக்கேற்ப அரசு கொடுப்பதாக நாம் செய்திகளில் பார்க்க முடியுது. ஆனா இதை வைத்துக் கொண்டு அந்த உயிர் பிழைத்தவர்கள் என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா.
உயிரிழந்தவர்களுக்கு 5 லட்சம் 8 லட்சம் என்று பணம் கொடுத்தாலும் அந்த குடும்பம் அதை வைத்துக் கொண்டு என்ன செய்யும்? எனவே காசை கொடுத்து விட்டு, இப்ப கள்ளச்சாராயத்துல இருந்தாலும் காசு, ஏதாவது அரசினுடைய குறைபாட்டினால ஒரு இறப்பு நேர்ந்தால் உடனே காசு, இழப்பீடு கொடுக்க வேண்டியதுதான். இழப்பீடு கொடுப்பதையே ஒரு தொழிலாக ஒரு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது எப்படி மக்கள் பொறுத்துக் கொள்வது?
ம் ம் ம்
அப்போ தொடர்ந்து பார்க்கிறோம். அப்போ அந்த இழப்பீடு அறிவிப்பதில் முதலமைச்சர் முந்திக் கொண்டு வருகிறாரே தவிர வாய் திறந்து பேச வேண்டிய எத்தனையோ பிரச்சனைக்கு முக்காடு போட்டுக்கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியுது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சியில எல்லாத்துக்கும் முந்திக் கொண்டு விளம்பரத்துக்கு புகைப்படம் எடுத்து போடுவதற்கும் வீடியோ ஷூட் எடுப்பதற்கும் ஓடோடி வரக்கூடிய முதலமைச்சர், அவருக்கு இதே வேலையை செய்வதற்கு துணைக்கு வைத்திருக்கக்கூடிய பட்டத்து இளவரசர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கடந்த 10 நாட்களாக எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, எங்க இருக்காங்க? இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது.
சரி
இதுக்கு முத்தாய்ப்பாக நான் முதல் கட்டத்தை கருத்து சொல்றது என்னன்னா, இந்த மாதிரியான ஆலைகள் உரிமத்தை சரியாக பெற்ற ஆலைகளா, உரிமத்தை புதுப்பித்திருக்கிறார்களா, அதை கண்காணிக்க வேண்டிய அரசு அந்த அமைப்பு சிஸ்டம் கரெக்டாக வேலை செய்கிறதா, அல்லது அவர்கள் மக்களை ஏமாற்றி தங்கள் பைகளை நிரப்பிக்கொண்டு திமுக விளம்பர அரசாங்கத்தினுடைய இந்த அதிகாரிகளை அமைச்சர்களை சரிக்கட்ட வேண்டும் என்ற நிலையில போகிறாங்களா, அதனால் தான் மக்களுடைய இந்த உயிரிழப்பு ஏற்படுகிறதா என்ற கேள்வியோடு நான் என்னுடைய முதல் கட்ட கருத்தை வைக்கிறேன்.
சரி. இளந்தமிழ் சார், இப்போ நாம் ஒரு துறையை பற்றி பேசுவதாக இருந்தால் அது பரவாயில்லை. தமிழ்நாட்டில் பேசுவதற்கு எந்த துறையும் குறையில்லாத ஒரு மோசமான நிலை. கல்வித்துறை எடுத்துக்கொண்டாலும், பெண்களில் பாதுகாப்பு எடுத்துக்கொண்டாலும், சட்ட ஒழுங்கு எடுத்துக்கொண்டாலும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துக்கொண்டாலும், நிதி ஆதாரங்களை எடுத்துக்கொண்டாலும், மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டாலும், இப்பொழுது தொழிலாளர்களில் பாதுகாப்பு, அண்ணா யூனிவர்சிட்டியில் பரபரப்பு. சார், ஏதாவது ஒரு துறை நன்கு இருக்கிறதாக நீங்கள் சொல்லுங்கள். இது ஆட்சியிலே சிறப்பாக இந்த துறை இயங்குகிறது சொல்லுங்கள் ஐயா, உங்களுக்கான கேள்வி.
தமிழில் ஒரு தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது என்று. அப்படின்னா அந்த தலைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சொல்லக்கூடியதுதான் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது.
சரி,
இந்த அரசாங்கத்திற்கு தலையே இல்லை. என்ன எதிர்பார்க்க முடியும்? மக்கள் துள்ள துடிக்க ஒவ்வொரு நாளும் உயிர் பலி ஆகி கொண்டிருக்கிறார்கள். நீங்க சொன்னீங்க தொழிலாளர் நலன்ல இந்த சிக்கல் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி, அது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். தமிழ்நாடு முழுவதும் அன்றாடம் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்குகள், அடுத்து கொலை வழக்குகள் என்று அன்றாட செய்தியா இருக்குது. ஆனால் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களும் திமுக காரர்களும் என்ன சொல்றாங்க? இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கிரைம் நடந்தால் அதுக்கு ஒட்டுமொத்தமாக அரசின் நிர்வாகத்திறன் இல்லை என்று யாரும் குறை கூறக்கூடாது என்று ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்கிறாங்க. ஆனா நீங்க பாருங்க, இன்றைக்கு இந்த தொழிலாளர்களுடைய உயிர் பாதுகாப்புக்கு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாம உயிர் பலி கொடுத்திருக்கிறது. ஆனால் அதே திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், அதனால் உங்களுக்கு ஏராளமான பெனிஃபிட் அனுகூலங்கள் இருக்கு, நாங்கள் செய்து தருவோம் என்று சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்த 3 மாதத்தில் இப்படியெல்லாம் நூற்றுக்கணக்கில் 500க்கும் மேற்பட்ட பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்புல வந்து அமர்ந்ததுக்கு பின்னால் அந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்கக்கூடிய குழுவில் இருந்த PTR Palanivel Thiagarajan தமிழ்நாட்டு அரசினுடைய நிதியமைச்சராக ஆன போது 3 மாதத்தில் அவரது வாயாலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு சாத்தியமில்லை என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்கிற அளவுக்கு இந்த விளம்பர திமுகவுக்கு துணிச்சல் இருக்குன்னு சொன்னா நேர்மையின் ஏதாவது ஒரு சாயலையாவது இவர்களுடைய நடவடிக்கைகளை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த பட்டாசு ஆலை விபத்துல இறந்தவர்கள், இந்த பட்டாசு தொழிற்சாலை என்பது ஒரு நூற்றாண்டை கடந்து சிவகாசி பகுதியில நடந்து வரக்கூடிய ஒரு தொழில். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் வந்து இந்த கிட்டத்தட்ட 4000ல இருந்து 6000 கோடி ரூபாய் வணிகம் நடக்கக்கூடிய ஒரு தொழில்.
அப்படி
ஒரு புள்ளி விவரம் சொல்லுது 1150 அரௌண்ட் 1150 லைசன்ஸ்டு யூனிட்ஸ் இருக்கு. இது லைசன்ஸ் வாங்காம எவ்வளவு பேர் இருக்காங்களோ, அதுல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி மறைக்கப்படுதோ நமக்கு தெரியல.
ஆமாம்,
இதுல முக்கியமான விஷயங்கள் 2-3 அம்சம் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. இந்த லைசன்ஸ்டு யூனிட்ஸ் எப்படி செயல்பட வேண்டும் என்பதுல ஒரு 10க்கு 10 அறையில இந்த மருந்தை கலவை செய்யக்கூடியது, அதாவது அந்த பல்வேறு வேதிப்பொருட்களை கலவை செய்து அந்த மருந்து பொருளை தயார் செய்ய வேண்டிய இடத்துல அந்த 10க்கு 10 அறையில 2 தொழிலாளர்கள் தான் இருக்கணும்.
ஆமாம்.
அதை எடுத்து வெவ்வேறு பட்டாசு, இப்ப வந்து சாதாரண ஊசி வெடியாக இருக்கலாம், சரவெடியாக இருக்கலாம், மத்தாப்பு, புஸ்வானம் போன்ற பகுதிகளை செய்யற ஒரு இடத்துல 4 பேர் இருக்கலாம் 10க்கு 10 அறையில.
ம்
அதுல பாத்தீங்கன்னா இந்த கலவை செய்யற இடத்துல ஏன் 2 பேர் தான் இருக்கணும்னா அது அவ்வளவு ஒரு அபாயகரமான வேலை. அதை அவங்க செய்யக்கூடியது அபாயகரமான ஒரு வேலை. அதான் ஒரு 4000லேருந்து 6000 கோடி ரூபாய் வணிகம் தரக்கூடிய ஒரு தொழில். இதுல வந்து இது ஒரு 1000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள்ல 3 லட்சத்துக்கு குறையாம தொழிலாளர்கள் இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது வந்து 70 விழுக்காட்டிற்கு மேல பெண்கள். இவங்களுக்குள்ள ஊதிய பிரச்சனையை பத்தி நம்ம அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்த திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் பேசினதை கேட்டோம். இதுல ஒரு சுமாரா ஒரு 700 ரூபாய் ஒரு நாள் கூலி என்று சொன்னால் இத்தனை வெடி செய்யணும். ஒத்த ஒத்த வெடியாக செய்தால் இத்தனை வெடி செய்ய வேண்டும், சரவெடி போன்ற விஷயங்கள் செய்தால் 10 சரவெடி செய்ய வேண்டும் என்றெல்லாம் வந்து ஒரு நியதி வச்சிருக்காங்க.
ம்
பீஸ் ரேட்டு தான் அவங்களுக்கு கூலியை அவர்கள் தீர்மானிக்கிறாங்க அந்த நிர்வாகம்.
கண்டிப்பா
பீஸ் ரேட் அடிப்படையில் ஒரு 700 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஓவர் டைம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அந்த 8 மணி நேரத்திற்குள்ளாக அவங்க அந்த வேலையை செய்து முடிக்கவில்லை. அப்ப களைப்புல ஓய்வு இல்லாம அதிகம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அதிக நேரம் அங்க கஷ்டப்படக்கூடிய அந்த முறைகேடு அங்க நடக்குது. இப்ப இந்த தணிக்கை செய்ய வேண்டும் கலெக்டரோ, கலெக்டருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளர் நலத்துறையோ, இன்னும் பெட்ரோலியம் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஆக்ட் அவங்களும் அதை வந்து கண்காணிக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
இதையெல்லாம் அவர்கள் செய்வதற்கு செய்கிறார்களா இல்லையா என்பதை பார்க்கும்போது ஆய்வு என்று போனால் உடனே அந்த ஆலையை மூடுவதற்கான வேலையை தான் இந்த அதிகாரிகள் செய்யறாங்க. நமக்கு தெரிஞ்சதுதான், நம்ம மறுப்பதற்கில்லை. கையூட்டு பெற்றுக்கொண்டு தவறான ஆலைகளை இயங்க விடுவதும், கையூட்டு தர மறுப்பதை சில இடங்கள்ல வந்து நீங்க மூடுங்க என்று அவர்கள் நெருக்கடி கொடுப்போம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். எல்லா அதிகாரிகளும் அப்படி சொல்ல முடியாது, ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி இவர்கள் இடம் கொடுப்பதனால் இந்த விபத்துகள் நடக்கிறதோ என்று என்ன தோணுகின்றது. அதை போல அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் சொன்னதை போல இதுல வந்து பொதுமக்களுடைய பிரதிநிதிகள் இருக்கணும் ஆய்வு செய்யும் போது. மாரல் பாலிசிங் என்று சொல்வார்கள். மாரல் பாலிசிங் என்றால் ஒரு விஷயத்தை அரசு நடைமுறைப்படுத்துறதுல இந்த மாதிரியான நடைமுறையில சிக்கல் இருக்கு, அக்கௌண்டபிலிட்டி தெரியவில்லை என்று சொன்னால் அதுல பொதுமக்களை எமினன்ட் பர்சனாலிட்டிஸ
ம்
பிரதிநிதியாக
அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து அந்த ஆய்வுகளில ஈடுபட வேண்டும். அந்த தொழில் சார்ந்த, இந்த பட்டாசு தொழிற்சாலை என்று சொன்னால் அந்த தொழில் சார்ந்தவர்கள் அந்த குழுவில் இருக்கக்கூடியது ஒரு நல்ல யோசனையாக தோன்றுகிறது. இன்னும் ஒன்று கூட திரு பிரபுகாந்தி அவர்கள் குறிப்பிட்டதை போல தொழிற்கொள்கை இருக்கு இந்த அரசாங்கத்திடம். பட்டாசு தொழிற்சாலைகளுக்கு என்று ஒரு சிறப்பு கொள்கை, அரசு கொள்கை இருந்தா நல்லது. ஏன்னா இது வந்து மற்ற தொழில்களைப் போல ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் இது அதையெல்லாம் விட மிக அதிகமான இந்த விபத்து நடத்துகிறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு சிறப்பு கொள்கையாக இருந்தால் தான் இதை சரி செய்ய முடியும். எனவே இந்த மாதிரி பல்வேறு முறைகேடுகளை இந்த அரசாங்கம் அங்கங்கே நடப்பதற்கு அனுமதித்து விட்டு வெறும் விளம்பரப்படுத்தி கொண்டு நடந்த குற்றங்களை அதுல திமுகவுக்கு பங்கு இருந்தால் அதை மறைப்பதற்கு எடுக்கக்கூடிய அந்த முஸ்தீபுகளையும் அலங்காரத்திற்கு விளம்பரத்துக்கு இன்றைக்கு கூட ஒரு செய்தி, அண்ணா நகரில பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு 7வது அவென்யூல நூற்றுக்கணக்கான மரங்களை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா
கிளைகளை வெட்டல, நூற்றுக்கணக்கான மரங்களை சென்னை அண்ணா நகர்ல வெட்டி தள்ளுறாங்க என்று சொன்னால் இவர்களுடைய நோக்கம் என்ன? நீங்க என்ன, இதுதான் மன்னராட்சி என்று சொல்லுகிறார்கள். உங்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு குண்டர்களையும் திமுக நிர்வாகிகளையும் அங்க கொண்டாந்து நிறுத்தி எந்தவித அனுமதியும் பெறாமல் நூற்றுக்கணக்கான மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் கேளிக்கைக்கும் விளம்பரத்திற்கும் அதற்கு மட்டும்தான் தங்களுடைய நேரத்தையும் அதிகாரத்தையும் செலவிடுவாங்களே தவிர சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள் இந்த மாதிரி பட்டாசு தொழிற்சாலை தொழிலாளர்கள் போன்றவர்களுடைய பிரச்சனைக்கு இந்த திமுக ஒருபோதும் செவிமடுக்காது, கண்ணெடுத்து பார்க்காது.
கண்டிப்பாக.
இதற்கு முடிவு கட்டுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
நன்றி,
2026 விளம்பர திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டும்.
ரொம்ப சிறப்பு சார்.